சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வல்லாத்தான் வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அருள்நூலின் தொடர்ச்சியை பார்ப்போம். சான்றோர்களே, காரணத்திலே திருப்பாற்கடலிலே சொன்னதொரு காரியம் அங்கே விட்டாய் சிவனே ஐயா. வீதியிலும் பெரிய சூரியன் கோட்டைக்குள் கண்ட வெள்ளை காகம்தானெங்கே சிவனே ஐயா. அரகராவென்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானையோ சிவனே ஐயா. சிவசிவாவென்ற சொல் அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதையோ சிவனே ஐயா. இந்த வரிகள், இந்த திருவரிகளினுடைய விளக்கமாக சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து பார்ப்போம். சான்றோர்களே, கலியழியும் காலத்திற்குரிய அடையாளமாக கிழக்கும் மேற்காக உதிக்கும் சூரியன் தெற்கும் வடக்குமாக உதிக்கும். கலியழியக்கூடிய காரணங்களையெல்லாம் திருப்பாற்கடலில் வைத்து அருளிய விஞ்சைகள் எவ்வளவோ இருக்க, விதியிலும் பெரிய சூரிய கோட்டையாகிய தூரயம் மதிக்கதிபதியாகிய எம்பெருமான் தந்த தாரக மந்திரமாகிய அரகரா சிவசிவா என்ற சொல்லின் மகிமையை கட்டா கலியை விட்டு கரையேற முடியாத பாவிகள் அறிய மாட்டார்கள். அதாவது இறைவனை நோக்கி பயணம் செய்ய முடியாத பாவிகள் இந்த மந்திரத்தை அறிய மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அதுபோல சிவசிவா என்ற சிவத்தோத்திர முத்துக்களை பொய்யான கலியை விட்டு கரை சேராத பாவிகள் அறிந்து கொள்ள மாட்டார்கள், தெரிந்து கொள்ளவும் மாட்டான். அறியும் சிவனும் ஒன்று என்பதை புரிந்து கொண்டவர்கள் தர்மராஜ்யத்தை அடைவார். அதனால் அன்பு சான்றோர்களே, இதை அறியாமல் இருப்பவர்களும் தெரியாமல் இருப்பவர்களும் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த பதிவை நான் தினமும் பதிவு பண்ணுகிறேன். அதனால் சான்றோர்கள் மக்களே, இதை அதிகமாக பகிருங்கள். அனைத்து மக்களுக்கும் போய் சேரட்டும். ஐயாவின் மகிமைகளை உலகம் முழுவதும் அறியச் செய்வதே நமது நோக்கமாக இருக்க வேண்டும். கலியுகத்திலே இறைவனார் வந்த செய்தி அனைத்து மக்களுக்கும் தெரிய வேண்டும். ஆகவே அனைத்து மக்களும் அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல் ஆகமங்கள் கண்டிப்பாக வாங்கி படித்து இறைவனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். அதன்படி வாழுங்கள். தர்மராஜ்யத்தை அடைவோம். ஐயா உண்டு.